ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகி வரும் dance jodi dance நிகழ்ச்சியில நடிகை சினேகா நடுவராக இருந்து வராங்க. இந்த நிலையில சில தினங்கள் முன்பு சினேகா நிகழ்ச்சியில போட்டியாளர் ஒருவருடன் டான்ஸ் ஆடிய வீடியோ இணையத்துல அதிகமா பகிரப்பட்டு வந்துச்சுங்க. அதுல சினேகாவுடன் டான்ஸ் ஆடும் போட்டியாளர் கடுமையா விமர்சிக்கப்பட்டாருங்க. அது ஏன்னு காரணத்தை இந்த பதிவுல பார்க்கலாம். டான்ஸ் ஜோடி டான்ஸ்ல செமையா டான்ஸ் ஆடிய நாகராஜ் என்ப போட்டியாளரை சினேகா பாராட்டினாங்க. அப்ப நாகராஜ் உடனே, எனக்கு ஒரு ஆசை இருக்கு மேம், நீங்கள் என்னுடன் வந்து டான்ஸ் ஆட வேணும்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருங்க. போட்டியாளர் ஆசையை நிறைவேற்றும் நோக்கில சினேகாவும் டான்ஸ் ஆடுறதுக்காக மேடைக்கு போனாங்க. அப்போ தங்க தாமரை மகளே என்ற பாடலுக்கு தான் நாகராஜுடன் சேர்ந்து சினேகா டான்ஸ் ஆடினாங்க. அப்படி ஆடிட்டு இருக்கும்போது சினேகாவோட இடுப்புல நாகராஜ் கை வைத்தபடி அந்த பாடலுக்கு ஸ்டெப் போட்டிருக்காருங்க. அந்த வீடியோ தான் சோசியல் மீடியால பரவி ரசிகர்கள் பலரும் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. ஒரு ரியாலிட்டி நிகழ்ச்சியில போட்டியாளருக்காக நடுவர் இப்படி டான்ஸ் ஆட வந்தா இப்படிலாம் கை வைத்து ஸ்டெப் போடலாமான்னு சொல்லிட்டு பலரும் தங்களுடைய கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. அதே நேரம் ஒரு சிலரோ இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலன்னு சொல்லிட்டு புலம்பியும் கொண்டுட்டு இருந்தாங்க. இந்த விட இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம Viral Tamil Buzz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.